ஃப்ளைட் மீனம்பாக்கத்தில் வந்து லேண்ட் ஆகும்போது மணி 11. அதிலிருந்து செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷ் வெளியே வரும்போது 11:30 ஆயிடுச்சு. டேடி வேகமாக ஓடி போய் சந்திரசேகரை கட்டிக்கிட்டான் சந்தோஷ். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? I am fine daddy. அம்மா அக்கா எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. சரி சீக்கிரம் வா, உனக்காக வீட்டில் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சந்தோஷம் சந்திரசேகரம் வேக வேகமாக லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவனுக்காக வாசலிலேயே லலிதா காத்துக்கிட்டு இருந்தாங்க. சந்தோஷ் வீட்டுக்கு வந்ததும் அவனை வேகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு, 5 வருஷம் ஆச்சுடா உன்னை பார்த்து சொல்லிட்டு லலிதா தேம்பி தேம்பி அழ, அம்மா ப்ளீஸ் அழாதீங்க, அதை தான் நான் வந்துட்டேன்ல. சந்தோஷம் அவளை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டான். ஆமாம் அக்கா எங்கே? அவள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிவிட்டு தூக்கம் வருதுன்னு போய் தூங்கிட்டா. 5 வருஷம் கழித்து நான் வரேன், அவளுக்கு தூக்கம் என்ன வேண்டி கிடக்குது? சரி விடுடா, அவளை பற்றி தான் தெரியுமே, காலையில் பேசிக்கலாம், ஒரு நிமிஷம் இரு. ஆலங்கரைச்சி ரெடியாக வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு திருஷ்டி கழித்து வாசலில் கொட்டிட்டு, நீ உள்ளே போ சந்தோஷ். 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே வரான் சந்தோஷ். அவனுக்கு ஒரு நொடியில் பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. சரி வா சாப்பிடு. அம்மா டைம் பார்த்தீங்களா? மணி 12:30. இப்போ எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் போய் படுங்க, எல்லாத்தையும் காலையில் பேசிக்கலாம். அது இல்லைடா, வெறும் வயிறா எப்படி? நான் ஃப்ளைட்டில் வரும்போது சாப்பிட்டேம்மா. அதான் சாப்பிட்டேன்னு சொல்கிறான்ல, அவனை ஏன் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? வந்தது டயர்டாக இருக்கும், அவன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும். இனிமே அவன் இங்கே தான் இருக்க போகிறான், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, நீ போய் தூங்கு சந்தோஷ். சந்திரசேகர் சொல்ல, okay good night daddy, good night mummy. லலிதாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டான். சந்தோஷ் அவனோட ரூம், அவனோட பெட் அதையெல்லாம் 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அவனுக்கு என்னவோ போல் இருந்துச்சு. போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு ஹாயாக வந்து கட்டில் படுத்தான். எந்த ஊர் எப்படி சுற்றி வந்தாலும் சொந்த வீட்டில் படுக்கிற சுகமே தனிதான். படுத்த உடனே டயர்டில் அடுத்த 5வது நிமிஷம் சந்தோஷ் தூங்கிட்டான். காலையில் எழுந்திருக்கும் போது மணி 8. இவ்வளோ நேரமாக தூங்கிட்டேன். போய் ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வெளியில் வரும்போது வாசனை கம கம கமன்னு வந்துச்சு. என்னம்மா ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? நேராக லலிதா கிட்ட போக, எல்லாம் உனக்கு பிடிச்சது தான், சீக்கிரம் வா.
சந்தோஷ் நேராக பூஜை ரூமுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தான். சரியாக அந்த நேரம் தியாவும் வெளியில் வர சந்தோஷும் தியாவும் ஹாய் சந்தோஷ், ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம்டா ஜெர்மனி எல்லாம் எப்படி இருக்குது? அது சூப்பராக இருக்குது. ஆமாம், நேற்று என்ன நான் வர்றதுக்குள்ளே நீங்கள் தூங்கிட்டீங்க? ரொம்ப டயர்டாக இருந்துச்சுடா, அதனால தான். 5 வருஷம் கழித்து நான் வரேன், என்னை விட உங்களுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமா? சாரிடா. சரி வா, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். ஏய் போய் சாமி கும்பிட்டு வாடி. அம்மா இதெல்லாம் உன் பையனோட வச்சுக்கோ, என்கிட்ட வேணாம். எத்தனை தடவை சொன்னாலும் திருந்தவே மாட்டேன். சரி வந்து சாப்பிடுங்க வாங்க. அதுக்குள்ளே சந்திரசேகரம் டைனிங் டேபிளுக்கு வர எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 11 மணிக்கு ஆஃபீஸ் வந்துடுறியாடா? அக்கா எப்படியும் நான் தான் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ண போகிறேன். என்னை இந்த ஒரு 10 நாளைக்கு விட்டுடு. நான் நிறைய இடங்களை சுற்றி பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும். ஸோ என்னை இந்த மந்த்து முழுக்க ஃப்ரீயாக விட்டுடு. அக்டோபர் 1லேருந்து நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன். அக்டோபர் 1 ஆயுத பூஜை, 2 காந்தி ஜெயந்தி, 2 நாளுமே கம்பெனி லீவாக இருக்கும். சரி, அக்டோபர் 3 and 4 Bangalore அந்த டெண்டர் விஷயமா போகணும்டா. அப்போ என்ன தான் பண்ண சொல்கிற? அக்டோபர் 5லேருந்து சார்ஜ் எடுத்துக்கோ. அப்புறம் நம்ம எதிரி எப்படி இருக்கான்? அவனுக்கு என்ன, நல்லாவே இருக்கான். இதுக்கப்புறம் நல்லாவே இருக்க மாட்டான். சந்தோஷ், யார் மேலேயும் கோவப்படாத, இப்போதைக்கு அமைதியாக சாப்பிடு. லலிதா சொல்ல சந்திரசேகரும் தியாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் லலிதாவை முறைச்சாங்க. அம்மா, என் மனசில் அந்த கோவம் இன்னும் மறையவே இல்லை. நீ சொல்லுக்கா, அவன் எப்படி இருக்கான்? பயங்கர ட்ரிங்க் அடிக்ட். என்னக்கா சொல்கிற? ஃபாரினில் படிச்சிருந்தாலும் அவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதே. உண்மைதான், இப்போ ஆளே மாறிட்டான். பிச்சைக்காரன் மாதிரி இருக்கான். எந்த நேரமும் குடி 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 தான். அவன் தம்பி ஒருத்தன் இருந்தானே, அவன் எப்படி இருக்கான்? அவன் தான் இப்போ கம்பெனியை பார்த்துக்கிறான். கௌதம் இப்போ கம்பெனிக்கு வர்றதே கிடையாது. 24 ஹவர்ஸும் ட்ரிங்க் மட்டும்தான். அவன் தம்பி கம்பெனியை நல்லா ரன் பண்ணுறானா? நீ வேற, கம்பெனி ஏகப்பட்ட நஷ்டத்தில் போகுது. அவன் அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போன சொத்து ஒன்று ஒன்றா விற்று தான் கம்பெனியை ரன் பண்ணுறான். அப்படியா? கேட்கவே சந்தோஷமாக இருக்குது.
வேணாம் சந்தோஷ், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிற? லலிதா பதற. அக்கா மனசில் கல்யாண ஆசையை கொண்டு வந்து கடைசி நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அன்னைக்கு நீங்கள் அப்பா அக்கா எல்லாம் எப்படி அழுதிங்க, அதெல்லாம் இன்னமும் என் கண்ணு முன்னாடியே இருக்குது. அவனை சும்மா விட்டுடுவேனா? என் அக்கா எப்படி தனி மரமாக நிற்கிறாளோ அதே மாதிரி அவனும் நிற்கணும். இப்போவே அவன் அப்படி தாண்டா நிற்கிறான். லலிதா சொல்ல, இது மட்டும் அவனுக்கு போதாதுமா, இன்னும் அவன் நிறைய அனுபவிக்கணும். ஒரு பொண்ணை கல்யாண மேடை வரைக்கும் கொண்டு வந்துட்டு கட்டிக்க மாட்டேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பாவம். அதுக்குண்டான தண்டனையை அவன் அனுபவிக்க வேண்டாம். அதுக்கு ஒரு வேளை நியாயமான காரணம் ஏதாவது இருந்தால் நீ என்னடா பண்ணுவ? இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசின பல்ல உடச்சிருவேன். சந்திரசேகர் ஆவேசமாக எழுந்திருக்க, அப்பா அப்பா ப்ளீஸ், தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. இனிமேல் அவனை பற்றி வீட்டில் பேச வேண்டாம். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க. கெட்டு போனது என் பொண்ணோட வாழ்க்கை, உனக்கு அதை பற்றி என்ன கவலை இருக்குது? அவள் எனக்கும் பொண்ணு தான். அந்த நினப்பு கொஞ்சமாவது உனக்கு இருந்தால் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்ட. சந்திரசேகர் ஆவேசத்தோட உச்சத்துக்கு போயிட்டாரு. பயந்து போன லலிதா கொஞ்ச நேரத்தில் பதறிட்டாங்க. சரி சந்தோஷ், நீ சாப்பிடு. அவங்க கண்ணில் லேசாக கண்ணீர். அம்மா ப்ளீஸ், தயவு செய்து அழாதீங்க. சரிக்கா, பண்ண வேண்டிய வேலையெல்லாம் சொல்லுங்கள், என்னென்ன பண்ணணும்? அக்டோபர் 3 and 4 பெங்களூரில் அந்த கான்ஃபரன்ஸ் தொடங்கும். அந்த டெண்டருக்கும் கான்ஃபரன்ஸுக்கும் நாம் கண்டிப்பாக போகணும், அதில் கலந்துக்கணும். நிச்சயமாக அது நமக்கு கிடைக்குமா? நமக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, ஆனால் அர்ஜுனுக்கு கிடைக்கக்கூடாது. சரிக்கா, பார்த்துக்கலாம். கௌதம் வருவானா? அவன்லாம் இப்போ எந்த விஷயத்துலையும் தலையிடுறதில்ல. ஒன்லி அந்த அரகுற அர்ஜுன் மட்டும்தான். அவனை ஈஸியாக தட்டிடலாம், நீ கவலைப்படாத. அவங்க பேசுகிறது பிடிக்காமல் லலிதா அங்கேருந்து போயிட்டாங்க. அம்மா ப்ளீஸ், சந்தோஷ் கத்த. விடு சந்தோஷ், உங்க எப்பவுமே அப்படி தான். அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருந்தா நம்ம எதுவுமே பண்ண முடியாது சொல்லிட்டு தியா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டா. சந்திரசேகரம் தியா கூடவே ஆஃபீஸ் கிளம்ப, அப்பா நீங்கள் வீட்லேயே இருங்க. ஏம்மா? தேவையில்லாமல் அம்மா ஏதாவது பேசி சந்தோஷ் மனசை கலைச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் அவன் கூடவே இருங்க, நான் ஆஃபீஸ் போகிறேன். சரின்னு சந்திரசேகர் திரும்பி வந்துட்டார்.
அவங்க ரெண்டு பேரும் போனதும் சந்தோஷ் கிட்ட பேசலான்னு நினச்ச லலிதாவுக்கு இது பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. மதியம் நல்ல விருந்து சாப்பாடு சாப்பிட்டு சந்தோஷ் நல்லா தூங்கி எழுந்தான். அம்மா, சாயந்தரம் நான் பீச்சுக்கு போயிட்டு வரேன். தாராளமாக போயிட்டு வாப்பா லலிதா சொல்ல சந்தோஷ் கார் எடுத்துக்கிட்டு பீச்சுக்கு கிளம்புனான். காலேஜ் முடிஞ்சதும் பிரியாவும் ஷாலினியும் வெளியில் வந்தாங்க. ஷாலினி, இன்னைக்கு தேதி 15 பிரியா சொல்ல ஷாலினி திரு திருன்னு முழிச்சா. பிரியா, இன்னைக்கு போயே தீரணுமா? எனக்கு பயமாக இருக்குது பிரியா. மாமாவுக்கும் அத்தைக்கும் விஷயம் தெரிஞ்சால் தோலை உரிச்சிடுவாங்க. ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரியா கெஞ்ச, உன்னால் என்றைக்கு நான் மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் செருப்படி வாங்க போகிறேனோ. ரெண்டு பேரும் பீச்சுக்கு பஸ் பிடிச்சாங்க. நேராக பீச்சில் வந்து இறங்கும்போது ஓரளவு இருட்டிடுச்சு. ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்க அந்த கார் வந்து நின்றுச்சு. காரில் வந்து அர்ஜுன் இறங்கினான். ஹாய் ஷாலினி, எப்படி இருக்க? அர்ஜுன் கேட்க, நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரிங்கண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் அப்படி நடந்துட்டு வரேன் சொல்லிட்டு ஷாலினி மெதுவாக அங்கேருந்து நடக்க அர்ஜுன் பிரியா கிட்ட நெருங்கி வந்தான். பிரியா அமைதியாக இருக்க, என்ன ஆச்சுடி, ஏன் முகத்தை இப்படி வச்சுக்கிட்டு இருக்க? பிரியா அப்பவும் வாயை திறக்காமல் போவ அவன் முகத்தை நிமித்துனான் அர்ஜுன். அவள் கண்ணில் லேசான கண்ணீர் படலம். பதறி போன அர்ஜுன், என்னாச்சு பிரியா, ஏன் இப்போ அழற? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நாம் இப்படி திருட்டுத்தனமாக சந்திக்கிறது? நாம் லவ் பண்ண ஆரம்பித்து 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ஒரு ஒரு தடவையும் இங்கே வந்து போகும்போது அவ்வளோ பயமாக இருக்குது. அப்பாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகுமோ? பாவம் ஷாலினி, என்னால் அவ வேற ஒரு ஒரு தடவையும் வந்து போகிறா. நம்ம கல்யாணத்தை பற்றி என்ன தான் முடிவு பண்ணியிருக்கீங்க? அப்போது எனக்கு மட்டும் அந்த எண்ணம் இல்லைன்னு நினைக்கிறியா? நான் அப்படி சொல்லலைங்க. இன்னும் 6 மாதம்தான் நானும் ஷாலினியும் எம்எஸ்சி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அம்மாவையும் அப்பாவையும் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது பண்ணியே ஆகணும். இப்போவே அம்மாவும் அப்பாவும் எங்கள் ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் தட்டி கழிச்சிக்கிட்டே வர்றது? கௌதம் மாமா விஷயம் என்ன தான் ஆச்சு?
அவருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னதால தான் நானும் அமைதியாக இருந்தேன். ஆனால் இன்னும் எவ்வளோ நாள்? என் நிலமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்பா தினமும் வீட்டில் வந்து அம்மா கிட்ட கௌதம் மாமா பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு அதையெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. சரி பிரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த ஆயுத பூஜை வேலை முடியட்டும், அதன் பிறகு அங்கிள் கிட்ட நானே இதை பற்றி பேசுகிறேன். நிஜமாக தான் சொல்கிறீங்களா, இல்லை என்னை சமாதானப்படுத்தவா? 3 வருஷமாக நீங்கள் இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பிரியா ப்ளீஸ், என்னால் முடியல. இங்கே பாரு, நாம் லவ் பண்ண ஆரம்பித்து 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் எங்கேயும் நம்ம சுற்றினதில்லை. நானும் உன்னை கூப்பிட்டதில்லை, நீயும் வெளியில் வந்ததில்லை. மாதத்தில் ஒரு நாள் இந்த பீச்சில் ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் வெளியே மீட் பண்ணுறது கிடையாது. இந்த காலத்தில் உங்ககிட்ட ஃபோன் கூட கிடையாது, நம்ம ஃபோனில் பேசுகிறதும் இல்லை. இந்த 10 நிமிஷத்துக்காக என்னுடைய எத்தனை வேலைகளை தள்ளி வச்சுட்டு நான் இங்கே வரேன் தெரியுமா? ஆனாலும் எப்போ வந்தாலும் நீ இதே மாதிரி தான் பேசுகிற. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லா பக்கமும் பிரச்சனையாக இருக்க. உங்ககிட்டயாவது கொஞ்ச நேரம் ஆறுதலாக பேசலான்னு நான் இங்கே வந்தால் நீயும் என்னை ஹர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்க. அர்ஜுன் படபடன்னு கத்த பிரியா பயந்துட்டா. சரிங்க சரிங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னத்த பொறுமையாக இருக்கிறது? ஒரு மனுஷனுக்கு எங்கே போனாலும் நிம்மதி இல்லைன்னா என்ன தான் பண்ணுறது? சரிங்க, இனிமேல் நான் இதை பற்றி பேச மாட்டேன். உனக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லைன்னா வா, இப்போவே போய் அங்கிள் கிட்ட பேசலாம். பிரியா, ஆமாம், உங்கள் அப்பா கிட்ட தான். நீ இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் பேசும்போது எனக்கு வேறு வழி இல்லை. 2 பேரும் இப்போவே போகலாம். போய் உங்கள் அப்பா கிட்ட நான் பேசுகிறேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க. என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு? பேசலாம் வான்னாலும் வரமாட்ற, அமைதியாக இருந்தாலும் கல்யாணத்தை பற்றி பேச மாட்டேங்கிற சொல்கிற. நான் என்ன தான் பண்ணணும்? நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க, ஸோ இன்றைக்கி எதுவும் பேச வேணாம், நீங்கள் அமைதியாக இருங்க. பிரியா டாப்பிக்கை மாற்ற கொஞ்ச தூரம் நடந்து போன ஷாலினி அமைதியாக பீச்சில் உட்காந்துக்கிட்டு இருந்தா. தன்னை மறந்து கடல் அலையை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தவ, என்ன கண்ணு தனியாக உட்காந்துருக்கியா கேட்டுக்கிட்டே பக்கத்தில் வந்து ஒருத்தன் உட்காந்தான். ஷாலினி பதறி எழுந்திருக்க, அதுக்குள்ளே என்ன அவசரம், இரு பேசிட்டு போகலாம் சொல்லிக்கிட்டே இன்னொருத்தனும் பக்கத்தில் வந்து உட்காந்தான். ஷாலினி, டேய் யாரா நீங்கள், முதல்ல என்னை விடுங்க. ஷாலினி பதற, அதுக்குள்ளே என்ன கண்ணா அவசரம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அசிங்கமாக பேச ஷாலினி பக்கத்தில் யாரும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒருத்தனை பிடிச்சி தள்ளிட்டு வேகமாக எழுந்திருக்க அதுக்குள்ளே இன்னொருத்தன் அவள் காலை பிடிச்சான். ஷாலினிக்கு விபரீதம் புரிஞ்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேக வேகமாக கத்த ஆரம்பித்தா. அப்போதான் அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருந்த சந்தோஷ் அவங்க கிட்ட வந்தான். சார் சார் என்னை காப்பாற்றுங்க சார், என்கிட்ட வந்து தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஷாலினி வேகமாக ஓடி போய் அவன் பின்னாடி நின்றுக்கிட்டா. ஏண்டா நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்களா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? மரியாதையாக ரெண்டு பேரும் எழுந்து ஓடி போயிடுங்க, இல்லைன்னா வேறு மாதிரி பண்ணிவிடுவேன். வந்துட்டார்ரா ஹீரோ ஹீரோயினை காப்பாற்ற. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் ஹீரோ தான்டா சொல்லிட்டு சந்தோஷ் ஒருத்தவங்க மொக்கில் வேகமாக குத்த பொல பொலன்னு ரத்தம் வந்துருச்சு. அதை பார்த்த உடனே இன்னொருத்தன் அங்கேருந்து ஓடியே போயிட்டான். உத வாங்கினவனும் மூக்கில் வழிஞ்ச ரத்தத்தோட அங்கேருந்து ஓடிக்கிட்டு இருந்தான். ரொம்ப நன்றி சார் ஷாலினி சொல்ல சந்தோஷ் இப்போ ஷாலினியை பார்த்து, இருட்டி போச்சு, இந்த நேரத்தில் இங்கே நின்றுட்டுருக்கீங்க, என்ன லவருக்கு வெயிட்டிங்கா? சார் தெரியாமல் எதுவும் பேசாதீங்க, நான் இங்கே என் அண்ணா அண்ணியோட தான் வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் சும்மா நடந்து வந்தேன். ஓ அப்படியா, சரி வாங்க, உங்கள் அண்ணா கிட்ட உங்களை விட்டுட்டு போகிறேன். சந்தோஷம் ஷாலினியும் நடந்து வர அங்கே பிரியாவும் அர்ஜுனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் தான் என் அண்ணன். ஷாலினி சந்தோஷ்கிட்ட அர்ஜுனை அறிமுகப்படுத்த திரும்பிக்கிட்டு இருந்த அர்ஜுன் திரும்பி சந்தோஷை பார்த்தான். இவனா இந்த அயோக்கிய ராஸ்கலா உன் அண்ணன்? சந்தோஷ் கேட்க, டேய் மரியாதையாக பேசு அர்ஜுன் சொல்ல, உனக்கெல்லாம் என்னடா மரியாதை சந்தோஷ் சொல்ல, சொல்லிக்கிட்டே இருக்கேன். கௌதம் எம்பி சந்தோஷ் சட்டையை பிடிக்க சந்தோஷம் திருப்பி அர்ஜுன் சட்டையை பிடிச்சான்.